ஆன்மீக அன்பர்களே, 21 தலைமுறை சாபங்களை நீக்கக்கூடிய தலமாகவும் பித்திரு சாபங்களை போக்கக்கூடிய தலமாகவும் புதனுக்கு உரிய தலமாகவும் பிள்ளைவரம் அருளும் தலமாகவும் விளங்கக்கூடிய திருத்தலம், அந்த ஆலயம் எதுவென்று தெரியுமா? திருவெண்காடு எனப்படும் புதன் தலமாகிய அந்த திருக்கோவில்தான் இந்த பெருமைகளையெல்லாம் பெற்ற தலம். அந்த திருவெண்காடு திருத்தலத்தை பற்றிய அற்புதமான செய்திகளை, அங்கே நிகழ்ந்திருக்கக்கூடிய அற்புதங்களை, அந்த திருவெண்காடு திருத்தலத்தின் வரலாற்றை நாம் இங்கே காணப்போகிறோம். இதோ காரிலே திருவெண்காடு திருத்தலம் நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறோம். முதலில் இந்த திருவெண்காடு திருத்தலத்தின் தல வரலாறு என்ன, இது புதன் பரிகார ஸ்தலமாக மாறியது எப்படி, இவற்றை விரிவாக காணலாம். திருவெண்காடு சுவேத ஆரண்யேஸ்வரர் கோவில் என்பது சமய குரவர்களாகிய சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற சிவாலயமாகும். இது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. இது நவக்கிரகங்களில் புதனுக்கு உரிய தலமாகவும் கருதப்படுகிறது. இந்திரன் வெள்ளை யானை வழிபட்ட தலம் என்பதும் ஒரு நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள 11வது சிவாலயமாகும் இந்த திருவெண்காடு. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த திருவெண்காடு திருத்தலத்தின் தல வரலாறு என்ன, அதை இப்பொழுது பார்ப்போம். பிரம்மனிடம் வரம் பெற்ற மருத்துவன் என்ற அசுரன் தேவர்களுக்கு துன்பம் செய்தான். சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வேற்று உருவில் திருவெண்காட்டிலே வாழ்ந்து வந்தார்கள். அசுரன் திருவெண்காட்டுக்கு வந்து தேவர்களோடு போர் செய்தான். அசுரன் சிவனை நோக்கி தவமிருந்து சூலாயுதம் பெற்று ரிஷபதேவரை சூலத்தால் தாக்கி காயப்படுத்தினான். ரிஷபதேவர் சிவனிடம் முறையிட சிவன் கோபம் கொண்டார். அப்பொழுது அவருடைய 5 முகங்களில் ஒன்றான ஈசான்ய முகத்தினின்று அகோரமூர்த்தி தோன்றினார். இதோ இவர்தான் அகோரமூர்த்தி.
இந்த அகோர உருவை கண்ட மாத்திரத்திலேயே அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைந்து வணங்கினான். சரணடைந்த அசுரன் அகோரமூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட ரிஷபதேவர் ஸ்வேத ஆரண்யேஸ்வரர் சுவாமி நிறுத்த மண்டபத்திலும் இன்றும் காணலாம். தென்னிந்தியாவின் மிக புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை ஸ்தலம் இந்த திருவெண்காடு. நவக்கிரக தலத்தில் இது புத பகவானுக்கு உரிய தலமாகும். காசியில் விஷ்ணுபாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவாள் விருட்சத்தின் கீழ் உள்ளது. இவருக்கு திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடுடையார், திருவெண்காடுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமான் என்ற பெயர்களும் உண்டு. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. திருவெண்காடு வடமொழியில் ஸ்வேதாரண்ய சேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. வால்மீகி ராமாயணத்தில் யமனை ஸ்வேதாரண்ய சேத்திரத்தில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் வதம் செய்ததை போன்று கரதூஷண அரக்கர்களை ராமபிரான் வதம் செய்தார் என்று வால்மீகி ராமாயணம் திருவெண்காட்டு இறைவனை குறிப்பிடுகிறது. இதன் மூலமாக ராமாயண காலத்துக்கு முன்பே உள்ள திருத்தலம்தான் இந்த திருவெண்காடு என்பது உறுதியாகிறதல்லவா? சிவபிரானின் 64 வடிவங்களில் 43வது வடிவம் இந்த அகோரமூர்த்தி. திருவெண்காட்டிலே அகோரமூர்த்தி தரிசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவபெருமான் 1008 விதமான தாண்டவங்கள் புரிந்த திருத்தலம் என்பதால் ஆதி சிதம்பரம் என்றும் இந்த திருவெண்காடு அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்த திருத்தலம் இது. 108 சக்தி பீடங்களில் இதுவும் ஒரு தலமாக வழங்கப்படுகிறது. நவகோள்களில் சூரியன், சந்திரன், புதன் ஆகியோர் வழிபட்ட திருத்தலமாகும். புதன் பரிகார தலங்களில் முதன்மை தலமாக கூறப்படுகிற தலம் இந்த திருவெண்காடு திருத்தலமாகும். ஜாதகத்திலே புதன் சம்பந்தமான தோஷம் இருப்பவர்கள் ஜோதிடர்கள் கூறியபடி இந்த புதன் தலமான திருவெண்காட்டுக்கு வந்து பரிகாரங்களை செய்வது வழக்கம். புதனுக்கு என்று தனியாக மிகப்பெரிய சன்னதி அமைந்திருக்கிறது. ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் புத பகவான் 17 வருடங்கள் இருப்பார். எனவே இந்த புதன் தலத்துக்கு பரிகாரம் செய்ய வரக்கூடிய அன்பர்கள் அருகிலுள்ள சந்திர தீர்த்தத்திலே நீராடி அல்லது தலையிலே நீரை புரோச்சனம் செய்து கொண்டு புத பகவானை வழிபட்டு பிரார்த்தனை செய்து 17 தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, காசி கஷேத்திரத்தில் விஷ்ணுபாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவாள் விருட்சத்தின் கீழே உள்ளது. இதோ காட்டப்படுகிறது பாருங்கள். இதுதான் ருத்ரபாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ருத்ரபாதம் சிவன் பாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை வழிபட்டு 21 நபர்களுக்கு அன்னதானம் வழங்குவதனால் பித்ருசாபம் நீங்கி குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த நல்ல காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இது திருஞான சம்பந்தரின் வாக்கு. ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பாள் சமேத உடனுரை ஸ்ரீ சுவேதாரண்ய சுவாமி திருக்கோயிலுக்கு சென்று, அதாவது இந்த புதன் கோவிலுக்கு சென்று புத்திரதோஷம் நீங்கவும், கல்வியில் மேன்மை பெறவும், வியாபாரம் அபிவிருத்தி அடையவும், அரசியலில் மேன்மை பெறவும், நரம்பு சம்பந்தமான வியாதிகள் நீங்கவும், பிள்ளைப்பேறு பெறவும் எல்லாவற்றுக்கும் ஸ்ரீ புதன் பகவானை வழிபட்டு 17 தீபங்களை ஏற்றி 17 முறை பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து 17 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி வழிபடுவதனால் புதன் தோஷம் நிவர்த்தியாகும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும். செல்வப்பெருக்கு ஏற்படும். நல்லவையெல்லாம் நடைபெறும். ஆன்மீக அன்பர்களே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நவக்கிரகங்களுடைய தாக்கம் இல்லாமல் இருக்காது. யாருக்காவது ஏதாவது ஒரு தோஷம் இல்லை என்றால் நிச்சயமாக அவர் ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோருடைய ஜாதகத்திலுமே ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும். அப்படி புதன் தோஷம் இருக்கக்கூடிய அன்பர்கள் புதன் பரிகார தலங்களில் முதன்மை தலமாக கூறப்படும் இந்த திருவெண்காட்டுக்கு வந்து புத பகவானை வழிபட்டு சுவேதாரண்யேஸ்வரரையும் பிரம்ம வித்யாம்பிகையையும் அகோரமூர்த்தியையும் வழிபட்டு தங்களுடைய குறைகளை மனக்குறைகளை ஆண்டவனிடம் முறையிட்டு பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் உள்ள எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். சிவபெருமானது ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்களிலிருந்தும் சிந்திய நீர்த்துளிகளே அக்னி, சூரிய மற்றும் சந்திர தீர்த்தங்களாக இங்கு அமைந்துள்ளது. படிப்பில் மனம் ஈடுபடாத மாணவ மாணவிகள் இந்த திருத்தல புதனை தரிசனம் செய்வது பரிகாரமாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, பிள்ளை இடுக்கி அம்மன் என்று கூறப்படக்கூடிய ஒரு அம்மன் இங்கே இருக்கிறார். அதை பற்றிய வரலாற்றை இப்பொழுது பார்ப்போம். வில்வ விருட்சத்தின் அடியில் பிரம்ம சமாதி உள்ளது. திருஞான சம்பந்தர் இந்த கோவிலுக்கு வழிபட வந்தபொழுது ஊரெல்லாம் அவருக்கு சிவலிங்கங்களாக காட்சியளித்ததால் அம்பாள் அவரை தன் இடுப்பில் தாங்கி வந்து சுவாமி தரிசனம் செய்ய வைத்தாள் என்பது செவிவழி செய்தி. அதே கோலத்தில் திருஞான சம்பந்தரை இடுப்பில் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய கோலத்திலே அம்பாள் இருப்பதால் இந்த அம்மனுக்கு பிள்ளை இடுக்கி அம்மன் என்ற பெயரிலே அம்பாள் நமக்கு தரிசனம் தருகிறாள். இவளை வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது.
நவக்கிரகங்களில் புதன் பகவான் நான்காவதாக குறிப்பிடப்படுபவர். கல்வியையும் ஞானத்தையும் வழங்கும் வித்யாகாரகன் புதன் பகவான். நவக்கிரகங்களில் சுபக்கிரகம் என்ற அந்தஸ்தை பெற்ற கிரகம். உப ஜெய ராசிகளான மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் சொந்தக்காரர். இதில் கன்னி ஆட்சி, உச்சம் என்ற இரு அந்தஸ்துக்குரிய ராசியாகும். சூரியனுக்கு அருகில் இருக்கும் கிரகம் புதன். புதன் சூரியனை ஒருமுறை சுற்றி வர 88 நாட்களாகும். புதன் பாதரசம் நிரம்பிய கிரகம் என்றும் பச்சை நிறமுடைய கிரகம் என்றும் விஞ்ஞானம் கூறுகிறது. ஜாதகத்தில் புதனுடைய அனுக்கிரகம் இருந்தால்தான் தொழிலிலும் கல்வியிலும் உயர்வு பெற முடியும். புதனுக்கு சோமியன், புத்திதாதா, தனப்பிரதன் என்ற பெயர்களும் உண்டு. புதன் கிரகம் அளப்பரிய ஆற்றல்களை கொண்டுள்ளது. அறிவு, ஆற்றல், வித்தை, கல்வி, சொல், வாக்கு ஆகியவற்றுக்கு காரணகர்த்தாவாக விளங்குபவர் புதன் பகவான். தமிழகத்தில் புதனுக்கென்று அமைந்துள்ள தலம் இந்த திருவெண்காட்டில் அமைந்துள்ள சுவேதாரண்யசாமி திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இது 11வது தேவார தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது பிரணவ சக்தி பீடமாகும். இங்கு நடராஜ சபையும் ரகசியமும் உண்டு. சிதம்பரத்தில் உள்ளது போலவே நடராஜருக்கு அருகில் பெருமாளுக்கு தனி சன்னதி உள்ளது. இந்திரன், ஐராவதம், விஷ்ணு, சூரியன், சந்திரன், புதன் ஆகியோர் இந்த தலம் வந்து வழிபட்டுள்ளார்கள். பட்டினத்தார் சிவதீட்சை பெற்றதும் மெய்கண்டார் அவதரித்ததும் இந்த திருத்தலத்தில்தான் என்று கூறப்படுகிறது. நவக்கிரகங்களில் ஒருவரான புதன் பகவானுக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. வித்யாகாரகன் எனப்படும் புதன் பகவான் அன்னை வித்யாம்பிகையின் அரசாட்சிக்கு உட்பட்டவர் போன்றும் தாயின் அரவணைப்போடும் கூடி விட்டிருக்கும் சேய் போன்றும் அன்னையின் கோயிலுக்கு இடது பாகத்திலே தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கிறார் புதன் பகவான். ஜாதகத்தில் புதன் சரியாக அமையாவிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அத்துடன் அறிவு குறைபாடும் நரம்பு சம்பந்தமான நோய்களும் ஏற்படும். இப்படி குறைபாடு உள்ளவர்கள் இங்கு வந்து சந்திர புஷ்கரணி தீர்த்தத்திலே நீராடினால், புதன் பகவானை வழிபட்டால் தோஷ நிவர்த்தி பெறலாம் என்பது ஐதீகம். இசைக்கு அதிபதியான புதன் பகவானை இசைக்கலைஞர்களும் திரைப்படக் கலைஞர்களும் இங்கு வந்து வழிபட்டு பயன்பெறுகின்றனர்.
இங்கு புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து வெண்காந்தல் மலர் சூட்டி பாசிப்பருப்பு பொடியிலே காரம் சேர்த்து நிவேதனம் செய்கிறார்கள். உடலில் நரம்பு சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நீங்க புதன் பகவானை வழிபடுகின்றனர். திருமண தோஷம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் புதன் பகவானுக்கு 17 தீபங்கள் ஏற்றி வைத்து 17 முறை வலம் வந்து வழிபடுகிறார்கள். இத்தலத்தின் தன்னிகரில்லாத தலைவியாக அன்னை பிரம்ம வித்யாம்பாள் விளங்குகிறாள். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் சுவேதாரண்யேஸ்வரரை நோக்கி தவம் புரிந்து தன் கணவராக பெற்றார். பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை ஆனாள். அன்னையை வழிபடுவோர் கல்வியில் சிறந்து விளங்கலாம். 4 திருக்கரங்களில் இடது கரத்திலே தாமரைப்பூ, வலது மேற்கரத்தில் அக்கமாலை அணி செய்வதை காணலாம். கீழ்க்கரம் அபயகரம், இடது கீழ்க்கரம் திருவடிகளின் பெருமையை பேசுவதாகும். பணிந்தார் எவரும் தெய்வம் போல உயரலாம் என்பதாகும். பெருமை வாய்ந்த சக்தி பீடங்களில் ஒன்று இது. அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில் ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் காட்சியளிக்கிறது. உள்ளே பரந்த இடப்பரப்பை கொண்டது. கிழக்கு வாயில் பக்கத்தில் தேவஸ்தானம் நடத்தும் மெய்கண்டார் பாடசாலை உள்ளது. உள்ளே நுழைந்ததும் இடது பக்கத்திலே அக்னி தீர்த்தம் உள்ளது. கரையில் விநாயகர், மெய்கண்டார் சன்னதிகள் உள்ளன. பிரகாரத்தின் பக்கத்தில் சூரிய தீர்த்தம் உள்ளது. கரையில் சூரிய தீர்த்தலிங்க சன்னதி உள்ளது. இத்தலத்தில் சிவபெருமானது ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்ணிலிருந்து சிந்திய நீர்த்துளிகளே அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்களாக அமைந்துள்ளன. சுப்பிரமணியர் மண்டபம், ஆறுமுகர் சன்னதி ஆகியவற்றை தொடர்ந்து அம்பாள் சன்னதி தனி கோவிலாக அமைந்துள்ளது. இந்த தலத்தில் உள்ள விநாயகர் பெரிய வாரணர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். புதன் என்னும் சொல் புத்தி என்பதில் இருந்து வந்ததாக சொல்வார்கள். சந்திரனின் மைந்தன் புதன். இருவரும் திருவெண்காடு தலத்தில் தவமிருந்து சிவனாரின் அருளை பெற்று தங்களின் பாவங்களையும் தோஷங்களையும் போக்கிக் கொண்டதாக புராணங்கள் சொல்கின்றன. ஜோதிட சாஸ்திரப்படி புதன் பகவானை புத்திகாரகன் என்பார்கள். நவக்கிரகங்களில் புதன் நான்காவதாக குறிப்பிடப்படுகிறார். கல்வியையும் ஞானத்தையும் வழங்கக்கூடிய வித்யாகாரகன் புதன் பகவான். இதோ புத பகவான் தனி கோவில் கொண்டுள்ள சன்னதிக்கு செல்லும் வழியிலே சென்று கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இத்தலம் காசிக்கு இணையானது.
காசிக்கு இணையாக சொல்லக்கூடிய 6 தலங்களிலே இந்த திருவெண்காடு தலமும் ஒன்று. இதோ காணப்படுவதுதான் சந்திர தீர்த்தம். புதன் தோஷமுள்ளவர்கள், பிள்ளை பாக்கியம் வேண்டுபவர்கள், கல்வியிலே மேன்மை அடைய வேண்டும், தொழிலிலே மேன்மை அடைய வேண்டும் என்று விரும்புபவர்கள், பித்ரு தோஷங்கள் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சந்திர தீர்த்தத்திலே நீராடி அதன் பிறகு புதன் பகவானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும், செல்வம் கொழிக்கும், கல்வியிலே முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் மேன்மை ஏற்படும் என்று சொல்கிறார்கள். எனவே வாழ்விலே முன்னேற வேண்டும், வளமும் நலமும் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் இந்த அற்புதமான திருத்தலத்துக்கு ஒரு முறை வந்து வாழ்விலே மேன்மை பெற, தொழிலில் மேன்மை பெற, தங்கள் பிள்ளைகள் கல்வியிலே மேன்மை பெற, புத்திர பாக்கியம் பெற, திருமண பாக்கியம் கைகூட, 21 தலைமுறை சாபங்கள் நீங்குவதற்கு, பித்திரு சாபங்கள் பித்திரு தோஷங்கள் நீங்குவதற்கு வந்து வேண்டிக் கொள்ளலாம். புதனுக்குரிய பரிகாரத் தலங்களாக இந்த திருவெண்காடு திருத்தலம் தவிர காஞ்சிபுரம் சத்தியநாதர் கோவில், திருப்பதி மற்றும் அனைத்து பெருமாள் தலங்கள், குன்றத்தூர் கோவூர் சுந்தரேஸ்வரர் ஆலயம், நெல்லை மாவட்டம் திருப்புளியங்குடி ஆகியனவும் புதன் பரிகார தலங்களாக அமைந்துள்ளன. அன்பர்களே, உங்களுக்கு எந்த ஆலயம் பக்கத்தில் இருக்கிறதோ அங்கு சென்று நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். புத பகவானின் அருளை பெறலாம். கல்வியில் மேன்மை, தொழிலில் மேன்மை, நடக்காத திருமணம் நடக்க, பிள்ளை பாக்கியம் பெற, பித்திரு தோஷங்கள் நீங்க, 21 தலைமுறை சாபங்கள் நீங்க, இவை எல்லாவற்றிற்கும் புத பகவானை வழிபடலாம். இந்த திருவெண்காடு திருக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது என்றும் விஜயநகர அரசர்களால் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. துர்க்கை, காளி, நடராஜர், வீரபத்திரர் ஆகியோரின் சன்னதிகள் ஆதித்ய சோழன் மற்றும் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது என சொல்லப்படுகிறது. இந்த கோவிலைச் சுற்றி நூற்றுக்கணக்கான கல்வெட்டுக்கள் உள்ளன. இவற்றில் இக்கோவிலை பல்வேறு காலகட்டங்களிலே புனரமைத்து சீர் செய்த மன்னர்கள் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து வெண்காந்தல் மலர் சூட்டி பாசிப்பருப்பு பொடியிலே காரம் சேர்த்து நிவேதனம் செய்கிறார்கள். உடலில் உள்ள நரம்பு சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நீங்க புதன் பகவானை வழிபடுகிறார்கள். திருமண தோஷம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் புதன் பகவானுக்கு 17 தீபமேற்றி 17 முறை வலம் வந்து வழிபடுகிறார்கள்.
அன்பர்கள் அனைவரும் ஒருமுறை வந்து புதன் பகவானை வழிபட்டு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது பிரம்ம வித்யாம்பாள் சன்னதியின் அருகிலே அமைந்துள்ள பிள்ளை இடுக்கி அம்மன் என்ற அம்மனை பற்றித்தான். திருஞான சம்பந்தர் இந்த ஊருக்கு வந்தபோது ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மணலெல்லாம் சிவலிங்கமாகவும் தோன்றியது. எனவே இந்த தலத்திலே கால் வைக்க பயந்து அம்மா என்று அழைத்தார். குரலை கேட்ட அன்னை இவரை தன் இடுப்பிலே தூக்கி கொண்டு கோவிலுக்குள் வந்தார். திருஞான சம்பந்தரை இடுப்பில் தாங்கிய வடிவிலே பெரியநாயகி அம்மனின் சிலை இந்த கோவில் பிரகாரத்தில் உள்ளது. ஸ்ரீ பிள்ளை இடுக்கி அம்மனுக்கு அர்ச்சனை செய்து தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எனவே குழந்தை இல்லாத தம்பதிகள், பிள்ளை வரம் வேண்டும் தம்பதிகள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை செய்து மாலை போட்டு வஸ்திரம் சாத்தி தொட்டில் கட்டி வழிபடுகிறார்கள். தீபங்களை ஏற்றி வழிபடுகிறார்கள். பிள்ளை பாக்கியம் வேண்டும் அன்பர்கள் இங்கு வந்து வழிபட்டால் பிள்ளை பேறு நிச்சயம். வாருங்கள் அன்பர்களே, உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெருகட்டும். வாழ்க வளமுடன். அருளையும் பொருளையும் ஞானத்தையும் அள்ளி வழங்கும் திருவெண்காடு திருக்கோவில் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு தஞ்சாவூரிலிருந்து சீர்காழி பூம்புகார் செல்லும் வழியிலே 95 கிலோமீட்டர் தூரத்திலே திருவெண்காடு தலம் அமைந்துள்ளது. மாயவரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கிறது. அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில், திருவெண்காடு, மயிலாடுதுறை மாவட்டம். தொடர்புக்கு தொலைபேசி எண் 04364256424. அன்பர்கள் தொடர்பு கொண்டு விட்டு செல்லலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.